வெயிட் வெயிட் வெயிட், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது மாதிரி வீடியோக்களை ரெகுலரா பார்க்கணும்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
6ஆம் வகுப்பு படிக்கும் 13 வயதுடைய பள்ளி மாணவியை கடத்தி சென்று 2 நாட்களாக தனி அறையில் அடைத்து வைத்து அட்டூழியம் செய்த ஆட்டோ ஓட்டுநர்களை கைது செய்துள்ள போலீஸ் அவர்களது வாக்குமூலத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்துள்ளது. வேலூர் மாவட்டம் ஆம்பூரைச் சேர்ந்த 13 வயது சிறுமி அரசு உதவி பெறும் பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து வருகிறார். வீட்டிலிருந்து பள்ளிக்கூடத்துக்கு தினமும் சக மாணவிகளுடன் ஆட்டோவில் சென்று வந்தார். இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பள்ளிக்கு சென்ற மாணவி வீட்டுக்கு திரும்பவில்லை. இதனால் மாணவியின் தந்தை ஆம்பூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். போலீஸ் விசாரணையில் சம்பவத்தன்று மாணவி பள்ளிக்கே வரவில்லை என்பது தெரிய வந்திருக்கு. அதன் பிறகு மாணவியை பள்ளிக்கு தினமும் அழைத்து செல்லும் ஆட்டோ ஓட்டுநரை பிடித்து விசாரித்த போது பல திடுக்கிடும் தகவல்கள் கூறியிருக்காரு. காலையில் மாணவியை ஆட்டோவில் அழைத்து சென்ற போது சக ஆட்டோ ஓட்டுநர்கள் இர்ஃபான் அகமது என்பவர் காரில் வந்து மாணவியை அழைத்து சென்றதாக கூறியிருக்காரு. பிறகு போலீஸ் தனிப்படை அமைத்து இர்ஃபான் அகமதுவின் செல்போன் நம்பரை வைத்து அவனை பிடிக்க தேடுதல் வேட்டையை ஆரம்பித்தது. ஒரு வழியாக 2 நாட்கள் கழித்து பெங்களூருவில் செல்போன் சிக்னல் காட்டவே பெங்களூருக்கு சென்ற போலீஸ் அங்குள்ள தனியார் விடுதியில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த மாணவியை மீட்டிருக்காங்க. பிறகு கடத்தல் தொடர்பாக இர்ஃபான் அகமதுவிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல உண்மைகள் வெளிவந்துள்ளது. ஆட்டோ ஓட்டுநரான இர்ஃபான் அகமதுவும் மாணவியை பள்ளிக்கு அழைத்துச் செல்லும் ஆட்டோ ஓட்டுநரும் நண்பர்களாம். கடந்த 10 மாதங்களாகவே அதே ஆட்டோவில் தான் மாணவி பள்ளிக்கு சென்று வருவாராம். அப்பொழுதெல்லாம் இர்ஃபான் அகமது ஓட்டுநருடன் முன் இருக்கையில் அமர்ந்து கொண்டு மாணவியிடம் நைஸாக பேச்சு கொடுத்து கொண்டு நட்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்காரு. மேலும் மாணவிகளை கவர்வதற்கு சின்ன சின்ன பரிசுகளை வாங்கி கொடுத்து தன்னை ஒரு சினிமா கதாநாயகன் போல் காட்டி கொண்டிருக்காரு. இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று சக மாணவிகள் இல்லாமல் ஆட்டோவில் அந்த மாணவி மட்டும் வருவதை எப்படியோ தெரிந்து கொண்ட இர்ஃபான் அகமது தனது நண்பர்கள் 2 பேருடன் சென்று காரில் ஆட்டோவை மறித்து மாணவியிடம் வா காரில் பள்ளிக்கு போகலாம் என்று அழைத்துள்ளான். கள்ளம் கபடம் இல்லாத மாணவி காரில் பள்ளிக்கு போகலாம் என்ற சந்தோஷத்தில் ஆட்டோ ஓட்டுநரிடம் சொல்லிவிட்டு காரில் சென்றிருக்கா. ஆனால் காரோ பள்ளிக்கு செல்லவில்லை. நேராக பெங்களூருவில் உள்ள தனியார் விடுதிக்கு சென்றுள்ளது. அங்கு அடைத்து வைத்து 2 நாட்களாக மாணவி நண்பர்களுடன் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் செய்திருக்கான். இதற்கு முன்பும் இர்ஃபான் அகமது தனது ஆட்டோவில் வாடிக்கையாக வந்து செல்லும் ஒரு பெண்ணை கடத்தி கற்பழித்து அவரது குடும்பத்தினரிடம் 20 லட்சம் ரூபாய் பணம் கேட்ட வழக்கில் சிறை சென்று வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பள்ளிக்கூடங்களுக்கு ஆட்டோ போன்ற தனியார் வாகனங்களில் அனுப்பும் பெற்றோர்கள் அந்த ஓட்டுநர்களின் நடத்தையை அறிந்து கொள்வது அவசியம். தினமும் பள்ளிக்கு சென்று வீடு திரும்பும் மாணவிகளிடம் பெற்றோர்கள் மனம் விட்டு பேசி அன்றைக்கு என்ன எல்லாம் நடந்தது என்பதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் இதுபோல்தான் கலர் கலர் சட்டைகளை போட்டுக்கொண்டு தன்னை கதாநாயகனாக முன்னிறுத்தி உங்கள் வீட்டு பிள்ளைகளின் வாழ்க்கையை சீரழித்து விடுவார்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.